இந்தியாவின் லட்சத்தீவில் கால் வைக்கும் இஸ்ரேல் திட்டம் என்ன? ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்றதுக்கு ஏத்த மாதிரி இந்தியாவோட நெருங்கின நட்பு நாடா இருந்துட்டு இருந்த மாலத்தீவு அண்மை காலமா இடைவெளிய கடைபிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்துறதுக்கு பிளான் பண்ணி இஸ்ரேல் களத்துல குதிச்சிருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த தொகுப்புல பார்க்கலாம். மாலத்தீவுல நிறுத்தப்பட்டிருக்கிற இந்திய ராணுவம் வெளியேறணும் அப்படின்னு மாலத்தீவு அதிபர் சொன்னதிலிருந்து ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான நட்புல விரிசல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்தை சாதகமா பயன்படுத்தி இஸ்ரேல் குளிர்காயறதுக்கு முன் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அந்த வகையில லட்சத்தீவுல கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய திட்டத்தை நாளைக்கே தொடங்குறதுக்கு தயார் அப்படின்னு இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதரகம் அறிவிச்சிருக்கு. இது தொடர்பா இஸ்ரேல் தூதரகம் தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்கக்கூடிய செய்தியில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய திட்டத்தை தொடங்குறது தொடர்பா இந்திய கவர்மெண்ட் கேட்டுக்கிட்டதன் காரணமா கடந்த ஆண்டே நாங்கள் லட்சத்தீவுக்கு போனோம். இந்த திட்டத்தை நாளைக்கே தொடங்குறதுக்கும் இஸ்ரேல் தயாரா இருக்கு. லட்சத்தீவின் கடல் அழகையும் கம்பீரத்தையும் இதுவரை பார்க்காதவங்களுக்காக லட்சத்தீவின் வசீகரிக்கக்கூடிய அழகை காட்டக்கூடிய சில புகைப்படங்களை இந்த ஒரு விஷயத்து கூட நாங்க சேர்த்திருக்கோம். இந்திய தீவுகளை கண்டுகளியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இஸ்ரேல் தூதரகம். இதுக்கு காரணம் பிரதமர் நரேந்திர மோடி லட்சத்தீவுக்கு போய் ஒரு போட்டோ ஷூட் நடத்தினாரு. இது அவர் வழக்கமா செய்யக்கூடிய ஒண்ணுதான் அப்படின்னாலும் கூட இந்த முறை அதுல அரசியல் இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். மாலத்தீவுக்கு செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகளை கொஞ்சம் அப்படியே லட்சத்தீவுக்கு திருப்பி விடுறதுக்கு தான் இந்த போட்டோ ஷூட்னு செய்திகள் வெளியாச்சு. இதுக்கப்புறமா மாலத்தீவு அமைச்சர் மரியம் ஷியூனா மோடியை பத்தி விமர்சிக்கிறப்போ நரேந்திர மோடி இஸ்ரேலின் கைப்பாவை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருந்தாரு. அப்புறம் எதிர்ப்புகள் வரவே அந்த பதிவையும் நீக்கிட்டாரு. மாலத்தீவு அதிபர் முகமது முய்சுவும் காசா மற்றும் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை கடுமையாக கண்டிச்சதோட பாலஸ்தீனத்திற்கான தன்னோட ஆதரவை கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ பாலஸ்தீனத்துல அப்பாவி மக்களை கொன்று குவித்து உலக அளவுல தனிமைப்பட்டு நிக்கிற இஸ்ரேல் இந்திய நிலப்பகுதிக்கு வர்றத லட்சத்தீவு மக்களே ஏற்க மாட்டாங்க. இந்திய அரசு இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.